தமிழா வேலை செஞ்சதெல்லாம் போதும், வாங்கடா சாப்பிட.
ஆமாண்ணா, ரொம்ப பசிக்குதுண்ணா.
இன்னைக்கு என்ன சாப்பாடுண்ணா?
வெண்டைக்காவும் கத்திரிக்காவும் கருவாடு வச்சு அம்மா குழம்பு செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்கடா.
ஐயா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
கை கழுவிட்டு வந்து வாங்க சாப்பிடலாம்.
பசிக்குதுண்ணா, டக்குன்னு சோறு போடணா.
டக்குன்னு சாப்பாடு கொடு. அண்ணே குழம்பு ஊத்துனே.
அண்ணே கொஞ்சம் கருவாடு போடணே. அண்ணே கொஞ்சம் கருவாடு போடணே. அண்ணே கொஞ்சம் கத்திரிக்காய் போடணே. அண்ணே கொஞ்சம் நிறையா தான் போடணே, தீர்ந்துமா. அண்ணே கொஞ்சம் கருவாடு போடணே. அண்ணே சாப்பாடு தீர்ந்து போச்சுண்ணே, இன்னும் கொஞ்சம் தாங்க. அண்ணே இன்னும் கொஞ்சம் சாப்பாடு தாங்கண்ணே.
சாப்பாடு தீந்துருச்சே.
சரி வாங்கடா, நம்மளாம் ஷேர் பண்ணி சாப்பிடலாம். எப்படா உன் தட்டுல மட்டும் வந்துகிட்டே இருக்கும்.
நீ கொஞ்சம் பீஸோட இது கூட நல்லா இருக்குதானே, ஷேர் பண்ணி சாப்பிட.
ஆமாண்டா.
சாப்பிட்டுட்டு தட்டை கழுவிட்டு விளையாட போங்கடா.
இன்று
ஏய் தம்பிகளா சாப்பிட வாங்கடா. தம்பிகளா சாப்பிட வாங்கடா. எவ்வளவு நேரம்?
அண்ணா என்ன இப்பதானே மேட்ச் போயிட்டு இருக்கு, நீ போட்டு வானே.
போங்கடா, எனக்கு பசிக்குது, நான் போட்டு சாப்பிட்றேன்.
அண்ணே, எனக்கு பதிலா நீ கொண்டு வாண்ணே. சபரி, அப்படியே எனக்கும் கொண்டு வாடா, போடா. ஆகாஷ், கொண்டு வாடா, பாத்துக்கடா. எனக்கும் கொண்டு வாடா. ஆகாஷ், கமலண்ணா, எனக்கும் கொண்டு வாயா. சீ, இன்ன வரையும் மண்ணை சாப்பிட்டுட்டு இருக்கேன், சாப்பாடு சாப்பிடாம. அன்று. இங்க வர்றா. சபரி.
ஏம்மா, நீங்க எதுவும் விளையாடலையா? அம்மா, உட்காந்து விளையாடுங்க.
என்ன கண்ணு அழுகுற?
பசிக்குது, சாப்பாடு கொடுங்க.
இந்தாதான் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். நிலா நிலா ஓடி வா. முட்டை கடை வந்து குடிச்சிட்டு போயிருவா, சாப்பிடு.
சரி, அழுதாது போதும், சாப்.
இன்று.
எதுக்கு அழுவுற?
திரும்பி உட்காருமா.
எதுக்கு அழுவுற?
பசிக்குது.
இரு வரேன்.
போன் வேணும்.
எப்படி 10 நிமிஷம் பார்க்க வர்றியா? தட்டுல சோறு அப்படியே இருக்கு பாரு, செல்லு பார்த்துக்கிட்டே இருக்கு பாரு.
அன்று.